வணக்கம் மேடம், எங்க இருந்து மேடம் வரீங்க?
சார், நாங்க வந்து பல்லாவரத்துல வந்திருக்கோம். என்னோட பேர் சுமதி. நான் இங்க வரணும்னு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப க்ரௌடு, முடியல வர்றதுக்கு. எப்போ வந்தாலும் ரொம்ப கூட்டமாவே இருக்கும். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருந்ததால நாங்க வந்திருக்கோம்.
விஜயகாந்த் சாரோட நினைவிடத்துக்கு வந்திருக்கீங்க, நீங்க என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க?
ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கு சார். இங்க வந்த உடனே எங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் தான் சொல்லணும். என்ன சொல்றதுன்னு தெரியல. அவர் எல்லாரோட எங்களுக்கு ஒரு முன்னோடி அவர் எல்லா விஷயத்துலயும்.
விஜயகாந்த் சார் இருக்கும்போது மக்களுக்கு நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணிருக்காங்க. அவரு இல்லாத போது இன்னைக்கு அவருடைய கோவில்ல வந்து இன்னைக்கு அன்னதானம் வந்து நிறுத்தாம போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? உங்களோட
அவர் வந்து கட்சி ஆபீஸ் முன்னாடியில இருந்து அவர் ஸ்லீப்பர்ல இருக்கும்போது அவர் சாப்பாடு கொடுத்துட்டு தான் இருந்தாரு. அவருக்கு எல்லாருக்குமே நிறைய பேருக்கு சாப்பாடு தான் மெயின் முக்கியம். அன்னதானம்ன்றது ரொம்ப மெயினான ஒரு விஷயம். அது அவர் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அவர் இருந்தும் இல்லாம இருக்கிற இந்த நேரத்துலயும் அவரு இது பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து ஒரு கோவிலா தான் நாங்க பாக்குறோம்.
இப்போ இந்த நினைவிடத்துல வந்து இன்னைக்கு வந்து நீங்க வந்திருக்கீங்க. இங்க உள்ள சூழல் எல்லாம் நீங்க பாக்குறீங்க, உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீல் ஆகுது?
அதான் சொன்னேனே சார், ஒரு கோவிலுக்குள்ள வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கு. சொல்லப்போனா எனக்கு கோவில் மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு அவ்வளவுதான். இதுல என்ன சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. சொல்ல முடியல, அழுகுதான் வருது. அவரை பத்தி நினைச்சாலே அழுகுதான் வரும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்டர் அவரு, பிடிச்ச அரசியல்வாதி கூட.
நாடாளுமன்ற தேர்தல்ல வந்து அவங்களோட பையன் வந்து விருதுநகர் தொகுதியில போட்டியிடுறாங்க. அவங்களுக்கு அவர் வந்து ஜெயிச்சிருவாரா? மக்கள் ஓட்டு போடுவாங்களா?
அது தெரியல சார். அது வந்து மக்கள் முடிவு பண்ணணும். மக்கள் தான் முடிவு பண்ணணும். அது நான் ஒருத்தி மட்டும் கருத்து, என்னோட கருத்து கிடையாது. இது போட்டி தான். இது அது மக்கள் முடிவு பண்ணுவாங்க. இது நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இது இந்த கோவிலுக்கு வந்திருக்கிற ஒரு ஹாப்பினஸோட நான் இப்ப நாங்க வெளியில போறோம்.
இல்ல, பொதுவா இன்னைக்கு விஜயகாந்த் சாரோட இடத்துல அவங்க பையன் தான் இருக்கிறாரு. மக்கள் வந்து பொதுவா வந்து அவங்க தேமுதிகவுக்கு வந்து மக்கள் ஓட்டு போடுவாங்களா? உங்களோட கருத்து?
இல்ல சார், அதை பத்தி எனக்கு தெரியல. எனக்கு சரியா சொல்ல தெரியல. எனக்கு வந்து இவரோட இந்த கோவிலுக்கு வரணும்னு நாங்க ரொம்ப நாளா பிளான் பண்ணிட்டு இருந்தோம், நடக்கல. ரொம்ப கிரௌடு, நான் முன்னாடி சொன்ன மாதிரி கூட்டமா இருந்தது. இப்போ ஓகே, எங்களுக்கு அந்த ஒரு குடுப்பினை இருக்கு. நாங்க கோவிலுக்குள்ள வந்துட்டு அந்த மனநிறைவோட நாங்க வெளியில போவோம். வேற ஒண்ணுமே இல்லை. Thank you sir.
Okay, thank you madam. உங்க கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
Thank you, thank you very much.
ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு அனைவராலும் நேசிக்கப்படக்கூடிய நம்முடைய கேப்டனின் நினைவிடத்தை இன்றைய தினம் வந்து சந்திக்கும் ஒரு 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 நல்ல ஒரு வாய்ப்பை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. மேலும் நாங்கள் மிகவும் விரும்பின ஒரு அதிசயமான ஒரு மனிதர். அவரை நாங்கள் நேரில் சந்திக்க முடியாவிட்டாலும் அவருடைய நினைவிடத்தில் வந்து சந்தித்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
107 வேலை.
அதாவது ஒரு மனுஷன் இந்த உலகத்துல பிறந்து வளர்ந்துட்டான்னா கண்டிப்பாக அந்த மனுஷன் வந்து மற்றவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மனுஷனாக பிரபலம் ஆகணும்னா அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயங்கள் பலதும் செய்திருக்கணும். இப்ப நல்ல விஷயங்கள் பலதும் செய்து மற்றவங்களால இவ்வளவு ஒரு புகழப்படக்கூடிய ஒரு இடத்துல அவர் இருக்கிறதுனாலதான் இவ்வளவு 97 நாட்கள் ஆன கடந்த பிறகும் மக்கள் வந்து பார்த்து கொண்டு செல்கிறார்கள். ரொம்ப மிஸ் பண்றோம். ஏன்னா அவர் நடிச்ச மேக்சிமம் எல்லா படங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். ரொம்ப மிஸ் பண்றோம். கண்டிப்பா. நாங்க மார்த்தாண்டத்துல இருந்து வரோம். நான் ஆக்சுவலி மார்த்தாண்டத்துல 2 கல்லூரிகள் நடத்திட்டு வரேன். நாங்க ஆக்சுவலா ஸ்டாஃப் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபேமிலி டூர் வந்தோம். வரும்போது கண்டிப்பா இந்த இடத்த வந்து விசிட் பண்ணணுங்கிறது ஒரு மெயின் ஒரு இதோட வந்தோம். நாங்க வந்து இது வந்து எங்களுக்கு ஒரு அமைப்பாக அமைஞ்சு கிடைச்சது. ரொம்ப நன்றி.
இந்த இடத்துக்கு வந்த பிறகு உங்களுக்கு என்ன எந்த அளவுக்கு கோவில் மாதிரி இங்க மக்கள் கூடுறாங்க.
கண்டிப்பா நாங்களும் ஒரு கோயில் மாதிரி தான் நினைக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த சைடு வேண்டாம்னு நினைக்கிறேன்.
வணக்கம், என்ன ஊர்ல இருந்து வரீங்க?
அண்ணா, நாங்க தேனில இருந்து வந்திருக்கோம்.
விஜயா சாரோட நினைவிடத்துக்கு வந்திருக்கீங்க, எப்படி feel?
Feel பண்றது வேறண்ணா, நாங்க அன்றாட கூலிக்காரவங்க. நாங்க இங்க வந்து வேற வேலைக்கு வந்தோம். ஒரு நாளைக்கு 600 700 இந்த மாதிரி தான் சம்பளம் வாங்குறோம்.
வந்த இடத்துல வந்து நம்ம தலைவரை பார்த்துட்டே போகணும்.
வந்து ஒரு வாரம் ஆச்சு நாங்க. சரிங்களா? நான் வந்து அந்த காசை வச்சு அண்ணன் சமாதியை பார்க்கணும்னு சொல்லிக்காண்டி நாங்க வந்தோம்.
நம்ம தலைவரை பார்த்துட்டே போகணும்.
எங்களுக்கு கோயம்பேடு இதெல்லாம் எங்க என்னன்னே தெரியாது, எங்களுக்கு அதை பத்தியே தெரியாது.
என்ன தெரியாது. ஒவ்வொரு அட்ரஸை கண்டுபிடிச்சு நாங்க வந்தோம். அந்த இடத்துக்கு
ஒவ்வொரு இடத்தையும் கேட்டு சாரோட நினைவிடம் எங்க இருக்குன்னு கேட்டு நாங்க வந்தோம்.
சார் இறந்து வந்து ஒரு 97 நாள் ஆயிடுச்சு. இப்பதான் வரீங்க.
இல்ல, நான் இதுக்கு முன்னாடி ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன். வந்திருக்கேன்னா நான் ஒரு டிரைவரா வந்தேன். நான் உள்ள வந்து பார்க்கல, அவங்க வந்து பார்த்தாங்க, அப்படி கிளம்பிட்டேன். ஆனா இப்ப வந்த காரணம் வந்து என் தலைவரை நேரா பார்க்கணும்.
வந்துருவீங்க.
கோயில் மாடு ஃபீல் பண்றோம்.
ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அவர் அண்ணன் இல்லாம
சாரு இறந்தவே நினைக்கல நாங்க. சாரு உயிரோட இருக்காரு, அண்ணனோட மகனோட உயிரோட இருக்காரு.
இல்ல இருக்காரு, நம்மளோட நேர்ல இருக்காரு,
அவர் மைண்ட் தான் எல்லாமே எங்களுக்கு.
நம்மளோட இன்னும் உயிரோட அப்படியே இருக்காரு, வாழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படியே.
கண்டிப்பா அவரோட மைண்ட் தான் எல்லாமே எங்களுக்கு. அடுத்த விஜயகாந்த் வந்து அவர் தான்.
விஜயகாந்த் சார்
ஓகேண்ணா.
அவருக்கு வந்து ஒரு இளைஞர்களா வந்து உங்களுக்கு ஒரு ஆதரவு.
அவருக்கு சப்போர்ட்,
அண்ணா இதே இது தேனியில அண்ணன் வந்து நின்னாருன்னா என்ன இது இருக்கோ அந்த நான் ஓட்டு போடுவேண்ணா.
அவருக்கு சப்போர்ட்.
யார் எப்படியோ ஏன் இது வந்து எங்க அண்ணன் தான் எனக்கு.
மக்கள் ஓட்டு போடுறாங்க.
மக்கள் அவருதான் ஆசைப்படுறாங்க,
ஏன்னா சார்னா என்னண்ணா அவர் அண்ணனா அவ்வளவு செஞ்சிருக்காரு, அவ்வளவு செஞ்சிருக்காரு.
அண்ணனுக்கான ஆசைப்படுறாங்க. ரொம்ப செஞ்சிருக்காரு, ஊரு கூட செஞ்சிருக்காரு அண்ணன்.
விருதுநகர் தொகுதியில தான்
அது நம்மளை பத்தி தெரியலண்ணா. ஆனா எங்க ஏரியாவுல இதே மாதிரி நிப்பாரு. யார் எந்த ஆளு என்னன்னு தெரியல, தேனில நிக்க தெரியல.
இந்த ஏரியா அந்த ஏரியா எல்லா ஏரியாலயும் நம்ம அண்ணன் விஜயகாந்த் தானே.
நின்றுட்டாருன்னா ஏன் ஓட்டு அண்ணனுக்கு தான்.
இப்போ வந்து விருதுநகர் தொகுதியில
நிக்கிறாரு.
அவங்களை எதிர்த்து வேட்பாளர் ராதிகா அவங்களும் பெரிய பிரபலம் தான், பெரிய நடிகை.
நிக்கிறாங்க. சரி,
அவங்க எதிர்த்து இவருக்கு ஓட்டு போடுறாங்க.
எங்களை பொறுத்தளவு நடிகரை பத்தி பிரச்சனை இல்ல. எனக்கு தேவை எங்க அண்ணன் தான், விஜயகாந்த் அண்ணன் தான். அவர் மகன் நிக்கிறாரு, அப்புறம் அவர் அந்த அண்ணன் நிக்கிறாரு. அவரு தான் கண்டிப்பா நாங்க ஓட்டு போடத்தான் செய்வோம்.
அவங்க ரேட்டு நிற்கும் போது நீங்களே யோசிப்பாங்க அண்ணனே.
அவர் போடலனாலே அந்த தொகுதியில யார் நிக்கிறாங்களோ கண்டிப்பா விஜயகாந்த் சாருக்கு தான் ஓட்டு.
தேனி மாவட்டத்துல நீங்க தேமுதிகவுக்கு வேலை செய்வீங்க.
தேனி மாவட்டம் போடி தாலுகா நாங்க நிக்கிறோம். நாங்க இருக்கோம், போறாங்க வீட்டுல நாங்க இருக்கோம். கண்டிப்பா வேலை செய்வோம். அண்ணனுக்காக நான் செய்வேன்.
வருங்காலத்துல நீங்க வந்து தேமுதிக ஓட்டு போடுவீங்க.
ஆனா அவர் தானே என் உயிரு.
தேமுதிக வருங்கால எப்பவுமே நம்ம ஓட்டுக்குள்ள அவருக்குள்ளதானே.
ஆனா சார் தான் என் உயிரேன்ற.
எப்பவுமே இல்ல, அப்ப மட்டும் நம்ம வீட்டு குடும்ப தலை முதற்கொண்டு
நான் பிறந்து நான் பார்த்ததுல இருந்து சாரை பார்த்தா வளர்ந்துருக்கோம். எங்களுக்கு கண்டிப்பா அவர் தான் எங்க ஓட்டு, அவர் தான் எங்களுக்கு எல்லாமே. இப்ப நான் 500 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு எதுக்கு இங்க வரணும்?
வயிறா வயிறா
எனக்கு அவசியமா? எங்களுக்கு தேவை இல்லையே.
வயிறார சாப்பாடு போட்டு அனுப்புற ஒரு மனுஷன் அவரு.
போய் மெரினா இருக்கு, எல்லா சமாதி இருக்கு, அங்க போய் பார்க்கணும் அவசியம் இல்லையே. எங்களுக்கு தேவை எங்க அண்ணன், அதனால வந்தோம். மத்த எங்கேயுமே போல. அப்படி அங்க வந்தோமா அடுத்து நெக்ஸ்ட் ஊருக்கு தான். நைட் 8 மணிக்கு 8 மணிக்கு டிராவல்ஸ் இருக்கு. எந்த டிராவல்ஸ் வந்தாலும் கிளம்பிடுவோம் நாங்க.
இவரை மாட்டுக்கு ஒரு மனுஷன் அடுத்த பார்க்க முடியாது.
எங்க அண்ணனுக்காக தான் நாங்க வந்தேன் நான்.
இவரை மாட்டு ஒரு மனுஷன் அடுத்து பார்க்க முடியாது. கடவுளோட கடவுளா. ஆனா இன்னும் அவரு உயிரோட இருக்காரு, எங்களோட இருக்காரு. அண்ணன் இந்த மாதிரி வாழ்ந்துட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு. நாங்க இப்படி ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். இன்னும் அவர் உயிரோட உயிரோட இருக்காரு. அண்ணன் தம்பி மாட்டுக்கு வாழ்றாரு வைக்கிறாரு என்ன அப்ப நாங்க ஆசைப்பட்டு இருக்கோம்.
அண்ணன் மூலியமா உயிரோட இருக்காரு. அண்ணன் தான் நோடு நிற்பாரு, அண்ணன் தான் ஜெயிப்பாரு. அது எந்த கூட்டணி இருந்தாலும் சரி, எந்த இது பண்ணாலும் சரி, அண்ணன் தான் கடவுள்.
எங்க நின்றாலும் அண்ணன் தான் அந்த மாதிரிக்கு ஆசைப்படுறோம் நாங்க வந்து.
அண்ணன் தான் நான் ஓட்டு போடுவோம். மத்த யாரு எப்படியோ என் ஓட்டு அண்ணனுக்கு தான்.
எம்புட்டோ பண்ணியிருக்காரு வச்சிருக்காரு அண்ணன் என்ன. ஆனா அவரை மிஸ் பண்ண மட்டும் இப்ப ரொம்ப கவலையா இருக்கு, ரொம்ப ஆறுதலா இருக்கு. என்னடா அண்ணனை மிஸ் பண்ணிட்டோமே. இந்த மாட்டுக்கு ஒரு மனுஷன் இந்த இன்னொரு
இதே இன்னொரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டு போட்டான்னு வச்சுக்கோங்களேன், எங்க அண்ணன் தான் என்ன
வரலாறுல இன்னொரு வரலாறுல இந்த மாதிரி ஆள் கிடைக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு மனுஷன், நல்ல மனுஷன், டேலண்டான மனுஷன். சரி சரி.
ரொம்ப நன்றி. நான் நன்றி நன்றி. ஆனா கண்டிப்பா அதை போட்டுருவேன்.
எல்லாருக்கும் யூடியூப் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து பெரியகம்பத்து கிராமம் ஜோலார்பேட்டையிலிருந்து வந்திருக்கேன்.
நான் கேப்டன் 98ல மன்றம் ஆரம்பிச்சேன். கண்ணுப்பட பகுதியில் எங்களுக்கு மன்றம் ஆரம்பிச்சேன். அவருக்கு சிறப்பாக செயல்பட்டோம். கேப்டன் நான் ரொம்ப நேசிக்கும் மாமனிதர். இந்த மாதிரி மனிதர்களுக்கு நான் 10 டைம்ஸ் மேலே வந்துட்டு போயிட்டேன். ரொம்ப இது ஒரு புனிதமான இடமா இருக்குது. மனசாந்தியான இடமும் இயன்றதை செய்யும் இல்லாதவருக்கு என்ற கொள்கையில் அவர் கொள்கையில நானும் வாழ்றேன். முடிஞ்சதை நம்ம எல்லாருக்கும் செஞ்சுட்டு போவோம். அதனுடைய குறிக்கோள். கேப்டனை நான் அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறேன். இப்ப கேளுங்க.
நீங்க வந்து கேப்டன் சாரோட நினைவிடத்துக்கு வந்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
இதோட ஏழாவது எட்டாவது டைம் வந்து.
எட்டாவது டைம் வரீங்க.
ஆமா.
நீங்க விஜய் சாரோட ரசிகருங்களா இல்ல கட்சியில இருக்கீங்களா?
அவரை ஆமா, அவருடைய ரசிகர் நான். ரொம்ப தீவிர ரசிகர். அவர் மேல அளவில்லா பற்று வச்சிருக்கேன். நான் 98ல அவருக்காக மண்டபம்லாம் இது
விஜய் சார் நேர்ல பாத்துருக்கீங்களா?
ரெண்டு டைம் பார்த்துருக்கேன் ஐயா. அவர்கிட்ட போட்டோ எடுக்கிற வாய்ப்பு கிடைக்கல. நான் மிலிட்டரிக்கு போயிட்டேன். நான் டிஃபென்ஸ் ஃபர்ஸ்ட். நான் வந்து 2001ல 2002 வரையும் நான் மெட்ராஸ்ல தான் இருந்தேன். அந்த டைம்ல நாளைக்கு விஜய் அண்ணா கூட படம்லாம் நான் அப்போ அந்த எஸ் ஏ சந்திர சார் ஐயா கூட கொஞ்ச நாள் இருந்தேன். அந்த டைம்ல அவங்களுக்கு ஹெல்பிங் பாயா இருந்தேன். அவர் சந்தர்ப்ப சூழ்நிலை நான் அப்படியே ஆர்மி செலெக்ஷன் ஆகிட்டு டிவி துறையில இங்கே நான் சென்னையில டிவி துறையில செலெக்ஷன் ஆகிட்டு நான் அப்படியே ஆர்மிக்கு போயிட்டேன். அப்போ நான் விஜயகாந்த் ஐயா கூட ரெண்டு கதை நான் ரெடி பண்ணேன். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையில என்னால் பண்ண முடியும். நான் ஆர்மிக்கு போயிட்டேன். நான் எம்இஜி குரூப் பெங்களூர் போய் ட்ரைனிங் அங்கே போய் சேர்ந்துட்டேன்.
நீங்க விஜய் சார் இறந்த அன்னைக்கு நீங்க இங்க இருந்து வந்தீங்களா?
நான் வந்தேன் ஐயா. இங்க அங்க வரவே முடியல. நம்ம இதுலயே நின்றோம். உள்ளே என்ட்ரி ஆக முடியல அந்த டைம். நான் ஒரு அளவுக்கு தான் அதிகமாக நேசிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச மாமனிதர் ஆக்டர்ல நடிகர்களே பிடிச்ச நடிகர் அவர் தான்.
அவர் இல்லாதது உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பா இருக்கு? அவர் இல்லாதது உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு இல்ல?
ரொம்ப மன உளைச்சல். அதனால தான் நான் இதோட இது ஏழாவது எட்டாவது டைம் வந்துருக்கேன். அவருக்கோசரமே வந்திருக்கேன்.
தேமுதிகவுக்கு வந்து ஓட்டு போடுவீங்களாண்ணே? வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு?
ஓட்டு எனக்கு ஓட்டுன்றது நான் வந்து ஃபர்ஸ்ட் என்னுடைய ஓட்டை கேப்டன் தான் போட்டேன். நான் எலெக்ஷன் ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் ஓட்டு நான் ஆர்மிலேருந்து லீவ் வந்து அவருக்காக ஓட்டு போட்டுப்போம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தேமுதிக ஜெயிக்குமா? விஜய பிரபாகரன் ஜெயிப்பாரா?
விஜய் பிரபாகரன் கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு ஐயா. அனுதாபன்றதோட அவருடைய செயல்கள், விஜயகாந்துடைய அவர் இது இருக்கும்போது அவருடைய வேல்யூ யாருக்கும் மக்களுக்கு தெரியல. அவர் இறந்தப்பறம் அவருடைய வேல்யூ மக்கள் எல்லாம் புரிஞ்சுல. யூடியூப்ல சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் பாக்குறான். இன்னைக்கு அன்றாட மினிமம் இவ்வளவு பேர் வராங்க. அந்த ஐயா அப்படியேப்பட்ட பீச்சில் ஐயா நான் யாரும் சொல்ல விரும்பல. அப்படியே போய் பீச்சில் கூட கூட்டம் இல்லை. ஆனா அம்மா கேப்டன் ஐயா இடத்துல இவ்வளவு கூட்டம் இருக்கு. அதுவே சந்தோஷம்.
விருதுநகர் தொகுதியில வந்து விஜய பிரபாகரன் போட்டியிடுறாரு.
கண்டிப்பா அவர் ஜெயிக்கணும். அவருடைய கேப்டனுடைய ஆசீர்வாதத்துல ஜெயிப்பார்.
அவரை எதிர்த்து வந்து அவருக்கு ஆப்போசிட்டா நிக்கிறது வந்து அங்க 2 முறை எம்பியான காங்கிரஸ் எம்பி வந்து ராதிகா மேடம் வந்து நிக்கிறாங்க பிஜேபியில. அப்புறம் காங்கிரஸ் முன்னாள் எம்பி நிக்கிறாங்க. இவங்களை எதிர்த்து வந்து இவர் வந்து விஜய் பிரபாகரன் வந்து மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நம்புறீங்களா?
இல்ல இல்ல, அரசியல் நான் எதுவும் சொல்ல விரும்பல. நான் விருதுநகர்ல வந்து கேப்டனுடைய ஆசீர்வாதமும் அம்மாவுடைய ஆசீர்வாதத்துல விருதுநகர்ல அவர் ஜெயிக்கணும்.
கண்டிப்பா ஜெயிச்சிருவாரா?
என்னுடைய ஆசை.
ஆனா கண்டிப்பா ஜெயிப்பார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவரு கேப்டன் ஆசீர்வாதமும் அம்மாவுடைய ஆசீர்வாதமும் அவருக்கு இருக்கும். அவர் ஜெயிப்பார் நான் நம்புறேன்.
ஓகே.
அரசியலோட நான் அவரு அதுக்கு மேல அவ்வளோ அரசியல் வேறு, அவருடைய அன்பால சொல்றேன்.
ஓகே, நான் உங்க கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.